அனிதாஇளம்மனைவி நாவலின் அத்தியாயம் 13. கணேஷ் ஓடினான். வேகம் முக்கியம். வேறு யோசனை இல்லாத வேகம். மெயின் ரோட்டை அடைந்து ஷாத்ரா டெலிபோன் எக்ஸ்சேஞ்சை கடக்கையில் நின்றான். மூச்சு வாங்கிக் கொண்டான். சுற்றுமுற்றும் பார்த்தான். டெலிபோன் எக்ஸ்சேஞ்சின் முகப்பில் ஒரு பப்ளிக் கால் டெலிபோன் இருந்தது. அதை அடைந்து காசு தேடி டயல் சுழற்றி ஹலோ என்றான். சில நேரம் நான் சரியான முட்டாள். இதை எப்போதோ சுலபமாக தெரிந்து கொண்டிருக்கலாம். ச்சே! ராஜேஷ் ஸ்பீக்கிங். கணேஷ் பேசுகிறேன் ராஜேஷ். ஒரு மிக முக்கியமான விஷயம். சர்மா கேஸில் நீங்கள் உடனே ஜீப் எடுத்துக்கொண்டு ஷாத்ரா வர முடியுமா? என்ன விஷயம்? கேஸ் முடிந்துவிட்டது இன்ஸ்பெக்டர் ஷாப். எந்த கேஸ்? சர்மா, பாஸ்கர் 2 கொலை இருக்கிறதே. இரண்டும். கோவிந்த் அகப்பட்டு விட்டானா? அவனை பற்றி தகவல் தெரிந்துவிட்டது. உடனே வாருங்கள். 4-5 ஆட்களுடன். எல்லாம் தீர்ந்துவிடும். டெலிபோனில் சொல்ல முடியாதபடி சிக்கலானது. மற்றொரு விஷயம், என் வீட்டுக்கு சென்று சர்மாவின் டாட்டர் மோனிகா அங்கே இருக்கிறாள். அவளையும் உடன் அழைத்து வர வேண்டும். நான் அவளுக்கு போன் செய்கிறேன். உடனே வாருங்கள். என் விலாசம் தெரியுமில்லையா? தெரியும், நேற்று எழுதி கொடுத்திருக்கிறாயே. கணேஷ், இன்னும் கொஞ்சம் விவரமாக சொல்லலாமே, ஒன்றுமே புரியவில்லை. நான் எதுவும் பிளஃப் பண்ணவில்லை. முழுவதும் ஆதியோடு அந்தமாக சொல்கிறேன். அவசரப்படாதீர்கள், இப்போது சமயமில்லை. ஷாத்ராவில் எங்கே? மெயின் ரோட்டில் அப்சரா தியேட்டர் இருக்கிறது. அதை ஒட்டி லெப்ட் டேர்ன் எடுங்கள். கரும்பு காட்டுக்கு பிறகு காலி மனைகளின் நடுவில் ஒரே ஒரு புதிதாக கட்டிய வீடு இருக்கிறது. You Khan miss it. ஆனால் உடனே வர வேண்டும். டெலிபோனை வைத்தான். மறுபடி பையில் காசு தேடினான். சில்லறை இல்லாததால் எதிரே ஒரு கடைக்கு சென்று சில்லறை மாற்றிக்கொண்டு வந்து தன் வீட்டு டெலிபோனின் நம்பரை சுழற்றினான். மோனிகா, எழுந்து விட்டாயா? Ganesh, where are you? Shahdara. Where the hell is Shahdara? சொல்கிறேன். மோனிகா கவனி, சற்று நேரத்தில் அங்கே இன்ஸ்பெக்டர் ராஜேஷ் வருவார். அவருடன் நீ இங்கே வர வேண்டும். நான் உனக்காக காத்திருக்கிறேன். நிச்சயம் வர வேண்டும். What happen Ganesh? உன் அப்பா கேஸ் முடிந்து விட்டது. கண்டுபிடித்து விட்டாயா? யார்? நீதான் வந்து பாரேன். கணேஷ், அனிதா தானே? ச்சே, பின்னே யார்? டெலிபோனில் சொல்லக்கூடாது. நீ வரவேண்டும். நீ வரவேண்டியது முக்கியம், தெரிகிறதா? நீ வரவேண்டியது மிக முக்கியம். நீ தேவை. எனக்கு சமயமில்லை, மன்னித்துக்கொள் என்று டெலிபோனை அதன் கொக்கியில் கழுத்தில் மாட்டினான். ஏதோ கோளாறினால் டெலிபோன் 20 பைசாவை துப்பியது. இன்று என் அதிர்ஷ்ட தினம் போலும்.
கணேஷ் நடந்தான். எதிரே ஒரு தேர்தல் அலுவலகம். சின்ன சின்ன பையன்கள் துல்லியமான எதுகை மோனையில் பஸ்தி சஸ்தி இந்திராவுக்கு எதிராக பாடிக்கொண்டிருந்தார்கள். எது சோசலிசம் என்று ஒலிபெருக்கி அதட்டி கேட்டது. ஒரு பசுமாடு சந்தேகத்துடன் திரும்பி பார்த்தது. கணேஷ் யோசித்தான், தீர்மானித்தான். அந்த கடைக்கு சென்று கிளிப் வைத்த அட்டை ஒன்று, பென்சில் ஒன்று சீவி கொடுங்கள், சில வெள்ளை காகிதங்கள் வாங்கி கொண்டான். தேர்தல் அலுவலகத்துக்கு சென்று அந்த கட்சிக்காரர்கள் விநியோகித்துக் கொண்டிருந்த விளக்கு படம் அச்சிட்ட வட்ட அட்டை ஒன்றை வாங்கி கொண்டான். அதை தன் மார்பு சட்டையில் பொருத்தி கொண்டான். மிக வேகமாக அந்த வீட்டை நோக்கி நடந்தான். 10 நிமிஷம் நடந்த பிறகு அந்த தனி வீடு வாசலுக்கு வந்து கேட்டை திறக்கையில் முன் தடவை போல எச்சரிக்கையாக இல்லை. நேராக சென்று காலிங் பெல்லை அழுத்தினான். மூடியிருந்த கதவில் கண்ணாடிகள் பொருத்தி இருந்தன. வெளியே நிற்பவர்களை உள்ளே இருந்து பார்க்க கணேஷ் அதுக்கு முதுகை காட்டிக்கொண்டு திரும்பிக் கொண்டான். சற்று நேரமாயிற்று. மறுபடி அழுத்தினான். இன்னும் சற்று நேரமாயிற்று. கதவு திறந்தது. மெதுவாக ஒரு கோட்டின் அளவுக்கு. யாரது? அனிதாவின் குரல். கோடு விரிந்தது. அனிதா தெரிந்தாள். கலைந்திருந்தாள். கணேஷ் தன் வாயில் சுட்டு விரலை வைத்து பேசாதே என்று சைகை காட்டினான். அனிதாவின் கண்களில் ஆச்சரியம், பயம், திகில், ஓரத்தில் கொஞ்சம் சந்தோஷம் எல்லாவற்றையும் காட்டின. அவள் சைகை செய்தாள். போய்விடு, உடனே போய்விடு. ஏன் என்று கையை காட்டினான். அவள் விரல்களை துப்பாக்கி போல காட்டி அந்த விரல் துப்பாக்கியை அவன் மார்புக்கு நேர் சுட்டாள். உயிருக்கு ஆபத்து என்று காட்டினாள். கணேஷ் தன் 2 கைகளையும் 2 துப்பாக்கிகளாக்கி 2 தடவை சுட்டு பயப்படாதே என்றான். எதிரே இடது பக்கத்தில் தொங்கிய திரைக்கு பின்னாலிருந்து who is it என்று ஆண் குரல் கேட்டது. கணேஷ் அந்த குரலை அறிந்து கொண்டான். எலெக்ஷன் சார், ஓட்டு கேட்க வந்திருக்கிறேன் என்றான் கணேஷ். போய்விடு போய்விடு என்று அனிதா அபிநயித்தாள். இங்கே ஒருவருக்கும் ஓட்டு இல்லை என்று சொல். அதுதான் சொல்லி மன்னிக்கணும் சார், பட்டியல்ல இங்கே 2 ஓட்டு இருக்கு. மிஸ்டர் மதன் கோபால், அப்புறம் மிஸ்டர் சுஷ்மா யாதவ். நீங்க தானே திருமதி யாதவ்? அனிதா பிளீஸ் என்று தலையை ஆட்டினாள். அவனை சேவித்தாள், தவித்தாள். அப்படி ஒருவரும் இல்லை, தப்பு விலாசம், அவனை போகச் சொல் என்று குரல் வந்தது. ஆனால் திரையை விட்டு வெளியே வரவில்லை. இல்ல சார், விலாசம் சரியாத்தான் வச்சிருக்கேன் சார், கொஞ்சம் வர்றீங்களா? அனிதா, அவனை போகச் சொல். மாட்டேன் என்கிறான். கழுத்தை பிடித்து தள்ளுவோம் என்று சொல். அப்படி சொல்லாதீர்கள் சார், நான் ஓட்டு கேட்க வந்தேன், அவ்வளவுதான். நான் உள்ளே வரலாமா? வரக்கூடாது என்றது திரை. வருகிறேன். உள்ளே வந்தால் அவன் எலும்பு முறிந்துவிடும் என்று சொல். ஓட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. படிக்கு வெளியே நிற்கச் சொல். நாம் இங்கே புதிது, எங்களுக்கு இந்த ஏரியாவில் ஓட்டு கிடையாது. நீங்கள் மிஸ்டர் யாதவ் இல்லையா சார்? Get out.
கொஞ்சம் வருகிறீர்களா? காட்டமாக பேசுகிறீர்களே. பிளீஸ், வேண்டாம் வேண்டாம், ஆபத்து என்று அனிதா சப்தமில்லாமல். இரு என்றான் அவன். போகிறானா இல்லையா? இல்ல sir. I will teach him a lesson. திரை சலசலத்தது. அந்த ஆசாமி தெரிந்தார். மெல்லிய உதடுகள், அடர்த்தியான புருவங்கள், பெரிய நெற்றி, சில தினங்களாக ஷேவ் செய்யாத முகம், கண்களில் குரூரம். Pleased to meet you sir. Indira கட்சிக்காரர்கள் ராஜமானியம் ஒழிப்பதை அவ்வளவு பெரிதுபடுத்துகிறார்களே, அந்த பணம் எவ்வளவு தெரியுமா? இந்துஸ்தான் ஸ்டீலின் நஷ்டத்தில் 1/4 பங்கு. Get lost. ஏன் சார், நீங்க காங்கிரஸ் ஆளா? Congress M, M for murder. ஒரு டம்ளர் தண்ணீர் தருகிறீர்களா? இந்த பெண் யார்? உங்கள் பெண்ணா என்று கேட்டான் கணேஷ் அனிதாவை பார்த்து. என் கையில் என்ன இருக்கிறது தெரியுமா? துப்பாக்கியாது? பிளீஸ் வேண்டாம், பிளீஸ், எனக்கு பயமாக இருக்கிறது என்றாள் அனிதா. அனிதா, நீ உள்ளே வா என்றார் அந்த ஆசாமி. அனிதா மலைத்து நின்றாள். நிஜ துப்பாக்கி, போ வெளியே. நான் என்ன குற்றம் செய்தேன்? ஜனசங்குக்கு ஓட்டு கேட்டால் குற்றமா? துப்பாக்கியை காட்டுகிறீர்களே. பகதூர் எங்கே போய் தொலைந்தான்? பகதூர் யார்? பாடிகார்டா? டேய், நீ வெளியே போ என்று அருகில் வந்தார். மிஸ்டர் யாதவ், மிஸ்டர் யாதவ். நான் யாதவ் இல்லை. கணேஷ் மிக வேகமாக காலால் உதைத்தான். துப்பாக்கி தூரப் போய் விழுந்தது அனிதாவின் அருகில். நான் ஓட்டு கேட்க வந்தவன் இல்லை, என் பெயர் கணேஷ். அவன் கண் விழுந்த துப்பாக்கியின் மேல் கவனமாக இருந்தது. எதிரே இருந்தவர் முகம் மாறிவிட்டது. கணேஷ், நீ இங்கேயும் வந்து விட்டாயா? பகதூர், பகதூர் என்று அந்த துப்பாக்கியை நோக்கி நடந்தார். நகராதே, நகர்ந்தால் உன்னை என்றான் கணேஷ். அனிதா, அந்த துப்பாக்கியை எடுத்துக் கொள்ளுங்கள், பயப்படாதீர்கள். அனிதா, இவனுக்கு நான் யார் என்று தெரியுமா என்று கேட்டார் அந்த ஆசாமி. நீ சொல்லி இருக்கிறாயா? இல்லை. அவள் தலையை ஆட்டினாள். அனிதா, அந்த துப்பாக்கியை எடுங்கள் என்றான் கணேஷ். எடுத்து என்னிடம் கொடு அனிதா என்றார் அவர். எதற்காக மற்றொரு கொலை செய்ய விரும்புகிறீர்கள்? எனக்கு உன்னை தெரியும், நீ யார் என்பது தெரியும். அந்த ஆசாமி கணேஷின் மேல் பாய்ந்தார். கணேஷ் இளைஞன். பாய்ந்தது சாமர்த்தியமில்லாத பாய்ச்சல். அதன் வேகத்தை உபயோகப்படுத்திக் கொண்டு கணேஷ் ஒரு இடறு இரடினான். அவர் நாற்காலியில் மோதி விழுந்தார். எழுந்தார். ஆத்திரம் அதிகமாகி, அனிதா கொடு துப்பாக்கியை என்று சொல்ல, அனிதா கொடுக்காதே என்றான் கணேஷ். அனிதாவின் கையில் அந்த துப்பாக்கி இருந்தது. அனிதா, சுடு அவனை, சுடு.
அனிதா இரண்டு கைகளையும் சேர்த்து கணேஷ் என்றாள். அவன் மேல் குறிவைத்தாள். அனிதா, நீ என்னை சுடுவாயா? சுடு அனிதா, சுடு அவனை. அனிதா, அந்த துப்பாக்கியை தூர எறி, ஜன்னலுக்கு எறி. எரியாதே, எரியாதே என்றார் அவர். அனிதா பின்வாங்கினாள். ஜன்னல் கதவை திறந்தாள். அவளை நோக்கி ஓடியவரை கணேஷ் அப்படியே பிடித்து இறுக்கி நிறுத்தினான். விடு என்னை, என்னை தெரியாது உனக்கு. என்னை பார்த்தபின் இந்த வீட்டை விட்டு நீ உயிருடன் போகப் போவதில்லை. உன்னை கொன்று சமாதி கட்டிவிட்டுத்தான் நான் போகப் போகிறேன், தெரியுமா? நகராதீர்கள் அனிதா. அனிதா அந்த துப்பாக்கியை ஜன்னலுக்கு வெளியே எறிந்தாள். அந்த ஆசாமியின் பாதி பலம் வெளியே விழுந்து விட்டது. அந்த ஆத்திரத்தில் கணேஷை வீழ்த்த முயன்றார். முடியவில்லை. கணேஷ் அவரை சுவரில் ஒரு தள்ளு தள்ளிவிட்டு ஒரு மோது மோதி வலிக்கிறதா என்றான். சரியான அப்பர் கட் ஒன்று கொடுத்து வலிக்கிறதா என்றான் மீண்டும். இரத்த கோடு ஒன்று வாயில் தெரிந்தது. அனிதா கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தாள். அனிதா, என்ன செய்ய வேண்டும் சொல் என்றான் கணேஷ். கில் ஹிம் என்றாள் அவள். மெதுவாக நிதானமாக கொல்லுங்கள் என்றாள். பகதூர் என்று மிக உரத்த தொண்டை நரம்புகள் வெடிக்க கத்தினார். பகதூர் என்று மிக உரக்க தொண்டை நரம்புகள் வெடிக்க கத்தினார் அந்த ஆள். தடதடவென்று யாரோ ஓடி வரும் சத்தம் கேட்டது. உள்ளே நுழைந்த பகதூர் வாட்ட சாட்டமாக இருந்தான். காக்கி சட்டை, மங்கோல் கண்கள், மீசை, புல் ஒர்க்கர் விளம்பரத்தில் போல புஜங்கள். அனிதா, அந்த அறைக்குள் செல்லுங்கள், உள்ளே தாளிட்டுக் கொண்டு விடுங்கள், குயிக் என்று கத்தினான் கணேஷ். பகதூர் கணேஷ், கணேஷ் பகதூர். பகதூர் கணேஷை நெருங்கினான். அனிதா தற்சமயத்துக்கு பத்திரமாக இருக்கிறாள். ஆனால் துப்பாக்கி வெளியே கிடக்கிறது. கணேஷ் கவலைப்பட்டான். எதிராளி உன்னை விட பலமாக இருக்கும்போது, நீ ஆயுதமின்றி இருக்கும்போது அவனை ஒரே தாக்குதலில் வெல்ல இரண்டு முறைகள் உள்ளன. ஒன்று, அவன் இடுப்பின் கீழ் நேர் தாக்குதல். இரண்டு, அவன் முழு பலத்தையும் திசை திருப்பி அவனை விழ வைப்பது. தான் கற்றுக்கொண்டிருந்த ஜீடோ பயிற்சியின் முழுவதும் கணேசுக்கு தேவையாக இருந்தது. பகதூர் மெதுவாகத்தான் நெருங்கினான். கணேஷ் மிக வேகமாக அவன் இடுப்பை இலக்காக வைத்துக் கொண்டு உதைத்தான். பகதூர் விலகிக் கொண்டு சிரித்தான். ஹாஷ்யமில்லாத சிரிப்பு. விஷயம் தெரிந்தவன். பகதூரின் இடது புறங்கை அரை வட்ட மின்னலாக கணேஷின் தாடையில் இறங்கியது. கணேஷ் சரிவதை பார்த்து அவர் அடிவயிற்றில் ஒன்றை கொடு என்றார். பிடித்துக்கொள், நான் வருகிறேன் என்றார் அவர். பகதூரின் கவனம் தடைப்பட்டது. அது போதும். அந்த சமயத்தில் கணேஷின் முழங்கால் அவன் நினைத்த இலக்கில் பகதூரில் அழுத்த முதல் தடவையாக பகதூருக்கு வலித்திருக்க வேண்டும். ஆத்திரத்தில் கணேஷின் மேல் வேகமாக பாய்ந்தான். கணேஷ் சுதாரித்துக் கொண்டு விலக பகதூர் கதவின் முனைமேல் மோதி கதவு பைத்தியக்காரத்தனமாக சாத்திக் கொண்டு திறந்தது.
பகதூரை கணேஷ் எழுந்திருக்க விடவில்லை. அவர் கணேஷின் மேல் பாய்ந்தார். பகதூர் எழுந்திருந்தான். அவனிடம் நிறைய ஸ்டாமினா இருக்க வேண்டும். மறுபடியும் இருவரும் சேர்ந்து கொண்டு அவனை அடித்தார்கள். கணேஷ் உடம்பு முழுவதும் தனித்தனியாக உடைந்து போனது போல உணர்ந்தான். விழுந்தான். பகதூர், ஜன்னலுக்கு வெளியே ஒரு துப்பாக்கி கிடக்கிறது, எடுத்து வா என்றார் அந்த ஆள். பகதூர் வெளியே சென்றான். அவர் கணேஷை பார்த்து, எங்கே சுட வேண்டும், நெற்றி பொட்டிலா அடி வயிற்றிலா என்று கேட்டார்.